Super star Rajinikanth நடிக்கவிருக்கும் THALAIVAR 173 திரைப்படத்தை இயக்கப் போவது ராம்குமார் பாலகிருஷ்ணன் தான் என சொல்லப்படுகின்றது. பார்க்கிங் படத்தின் மூலம் அனைவரது கவனத்தையும் ஈர்த்த ராம்குமாருக்கு இந்த பொன்னான வாய்ப்பு கிடைத்திருப்பதாக பேசப்படுகின்றது. ரஜினி மற்றும் கமல் கூட்டணியில் தயாராகும் திரைப்படம் தான் THALAIVAR 173. இப்படத்தில் ரஜினி நடிக்க KamalHassan தயாரிக்க உள்ளார். முதலில் சுந்தர் சி இந்த படத்தை இயக்குவதாக அறிவிக்கப்பட்டது. இந்த அறிவிப்பு வெளியான ஓரிரு நாட்களில் இந்த படத்திலிருந்து சுந்தர் சி அதிரடியாக வெளியேறினார். THALAIVAR 173 படத்தின் இயக்குனரை தேர்ந்தெடுக்கும் பணியில் ரஜினியும் கமலும் தீவிரமாக இறங்கினார்கள். பல இயக்குநர்களிடம் இதற்கான பேச்சுவார்த்தையிலும் ஈடுபட்டனர். தற்பொழுது ஒரு வழியாக THALAIVAR 173 திரைப்படத்தின் இயக்குனர் முடிவாகி விட்டதாக தெரிகின்றது. இந்த நிலையில்தான் இந்த படத்தின் இயக்குனர் ராம்குமார் பாலகிருஷ்ணன் இயக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கண்டிப்பாக இக்கூட்டணியில் உருவாகும் படம் வித்தியாசமாகவும் ரஜினி ரசிகர்களுக்கு ஏற்ற ஒரு படமாகவும் இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இதனைத் தொடர்ந்து இப்படத்தில் நடிக்கப் போகும் நாயகி பற்றி சூப்பர் தகவல் ஒன்று தற்பொழுது கிடைத்துள்ளது. THALAIVAR 173 திரைப்படத்தில் பிரபல நடிகையான சாய் பல்லவி மிக முக்கியமான ஒரு ரோலில் நடிக்க உள்ளாரா. தற்பொழுது சாய் பல்லவியுடனான பேச்சுவார்த்தை போய்கொண்டிருப்பதாக தெரிகின்றது. கதை மற்றும் கதாபாத்திரத்திற்கு முக்கியத்துவம் இருந்தால் மட்டுமே சாய் பல்லவி நடிப்பார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த படத்திற்காக சாய் பல்லவிக்கு 15 கோடி ரூபாய் வரை சம்பளம் பேசப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. நயன்தாரா, த்ரிஷா போன்ற முன்னணி நடிகைகளை விட இது அதிகம் என்பது கோலிவுட் வட்டாரத்தில் பேச்சு அடிபடுகிறது. கடந்த வருடம் வெளியான அமரன் திரைப்படத்தின் மூலம் தனது அசாத்திய நடிப்பால் அனைவரையும் ஈர்த்தார் சாய் பல்லவி. அப்படத்தையும் ராஜ்கமல் பிலிம் சார்பாக கமல் தான் தயாரித்திருந்தார். தற்பொழுது ரஜினியை வைத்து கமல் தயாரிக்க போகும் THALAIVAR 173 படத்திலும் சாய் பல்லவி நடிக்க இருப்பதாக தெரிகின்றது.